இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வாஷிங்டனில் சந்தித்த பின்னர் காசா தொடர்பில் தாம் மௌனம் காக்க முடியாது என துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் வெளிப்படையாக கூறியுள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
காசா மக்கள் தொடர்பில் அவர்களின் மனிதாபிமான சூழ்நிலை குறித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் வெளிப்படையாக தெரிவித்துள்ளதாக கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக கமலா ஹாரிஸ் வெல்வார் என்றால் இஸ்ரேல் விவகாரத்தை அவர் எவ்வாறு அணுகுவார் என உலகமே உற்று நோக்கும் நிலையில் ஹாரிஸ் காசா தொடர்பில் வெளிப்படையாக தமது கருத்தை பதிவு செய்துள்ளார். இஸ்ரேலுக்கு தங்களை பாதுகாக்கும் பொறுப்பும் உரிமையும் உள்ளது.
From when I was a young girl collecting funds to plant trees for Israel, to my time in the United States Senate and now at the White House, I have had an unwavering commitment to the existence of the State of Israel, to its security, and to the people of Israel.
அதை அவர்கள் எவ்வாறு முன்னெடுக்கின்றார்கள் என்பது முக்கியம். காசாவில் மனிதாபிமான நிலைமைகள் தொடர்பில் தமது கவலையை பதிவு செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள Kamala Harris, கண்டிப்பாக இந்த விவகாரத்தில் தாம் மௌனமாக இருக்க முடியாது என்றார்.
I've said it. We cannot look away in the face of these tragedies. We cannot allow ourselves to become numb to the suffering, and I will not be silent.
Israel விவகாரத்தில் கமலா ஹாரிஸின் தீர்க்கமான கருத்தாளமிக்க பேச்சு கவனிக்கப்படுவதுடன் இந்த விவகாரத்தில் ஜோ பைடன் முன்னெடுத்த நடவடிக்கைகள் அல்ல, கமலா ஹாரிஸ் ஜனாதிபதியானால் முன்னெடுக்க இருப்பது என்பதன் அறிகுறிகள் தென்படுவதாக அரசியல் விமர்சகர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் பிரதமருடனான சந்திப்பில் உடனடி போர் நிறுத்தம் அவசியம் என்பதை ஜோ பைடன் அழுத்தமாக தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதே கருத்தையே டொனால்ட் ட்ரம்பும் நெதன்யாகுவுடனான சந்திப்பின் போது முன்வைத்துள்ளதாக கூறப்படுகிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.